தூய பேன்டலியோன். இவர் துறவு மேற்கொண்ட தந்தைக்கும் கிறிஸ்தவ தாய்க்கும் மகனாவார். இவரது தாயார் இபுலா கிறிஸ்தவ நம்பிக்கை பற்றி இவருக்கு கற்றுக் கொடுத்தார். பேன்டலியோன் மருத்துவம் பயின்று கலரியாஸ் பேரரசன் போன்ற மதிப்பு வாய்ந்த மனிதர்களுக்கு மருத்துவராக திகழ்ந்தார். இவரது தந்தையின் மறைவுக்கு பின்னர் பேன்டலியோன் ஒரு பெரிய சொத்துக்கு உரிமையாளர் ஆனார். இவரது சொத்துக்களும் இவரது மருத்துவர் என்ற புகழும் நீதிமன்றத்தின் கவர்ச்சியும் சேர்ந்து திருச்சபைக்கு எதிராக இவரை கிளர்ந்தெழச் செய்தது. என்றாலும் ஹெர்மலோஸ் என்ற குருவின் பொறுமையான வழிகாட்டுதலினால் பேன்டலியோன் திரும்பவும் புதுப்பிக்கப்பட்ட ஆர்வத்துடன் திருச்சபைக்கு திரும்பினார். மேலும் இவரது பணித்திட்டம் உடல் நோயை மட்டும் குணமாக்குவது இல்லாமல் ஆன்ம ஈடேற்றத்தையும் குறிக்கோளாக கொண்டிருந்தது. இதற்கிடையில் பேரரசர் கலரியஸ் இறந்தார். பின்னர் டயோக்ளியன் என்ற பேரரசர் ஆட்சி பொறுப்பேற்றார். இவரது அரசாட்சியில் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தொடங்கினார். பேண்டலியோனின் மருத்துவத்தின் புகழ் நீதித்துறையில் உள்ளவர்களுக்கும் பொறாமையாக இருந்தது. அரசர் பேண்டலியோனை புறமத பொய்க்கடவுளுக்கு பலி செலுத்த வேண்டும் என்று வற்புறுத்தினார். ஆனால் பக்தியுள்ள அந்த கிறிஸ்தவர் அதை ஏற்க மறுத்தார். மாறாக பேண்டலியோன் ஒரு முடக்குவாதம் முற்ற மனிதரை கொண்டு வந்து அவரை குணமாக்குமாறு புறமத குருக்களுக்கு சவால் விடுத்தார். அவர்களது ஜெபங்கள் பலனளிக்காத போது விண்ணக தந்தையிடம் பேண்டலியோன் வேண்டிய போது அந்த மனிதர் உடனடியாக நலம் பெற்றார். இதனால் அந்த குருக்கள் இவர் மீது வெறி கொண்டனர். இதனால் பேரரசர் பேண்டலியோனின் தலையை வெட்ட கட்டாயப்படுத்தப்பட்டார். இவரது நினைவு நாளின் போது பேண்டலியோனின் உறைந்த இரத்தம் புட்டிகளை திரவமாக மாறிவிடுகிறது என்று சொல்லப்படுகிறது. இவர் மருத்துவர் மற்றும் செவிலியரின் பாதுகாவலர் ஆவார். இவரது திருவிழா ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஜெபம். மருத்துவருக்கெல்லாம் மருத்துவரான எம் இறைவா, மருத்துவ தொழில் செய்கின்ற அனைத்து மருத்துவர்களையும் செவிலியர்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றேன். அவர்களுக்கு தேவையான மன வலிமையையும் மன தைரியத்தையும் நல்ல உடல் நலத்தையும் கொடுத்து பிறர் நலம் பேணும் இப்பணியை சிறப்புறச் செய்ய அருள் புரியும். ஆமேன். புனித பேன்டலியோன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.